வணக்கம். துலாம் ராசிங்க. காலபுருஷனுடைய ராசியிலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா சரியாக இந்த துலாம் ராசி இந்த ஏழாவது ராசிங்க. மேசத்துலேருந்து என்னங்க ஏழாவது ராசி. இந்த குரு இந்த துலாம் ராசிக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. குரு பார்க்குற வீடு கன்னியா ராசி தானே பார்க்குறாரு, துலாமத்துக்கு உள்ள பார்வை இல்லை தானே. ஆனால் குரு துலாம் ராசிக்கு நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எண்ணுங்க, 3 4 5 6 7 8. அஷ்டமத்தில் குரு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலம். ஆனால் இந்த குருன்ற கிரகம் எங்கே இருக்கிறாரோ அங்கேருந்து அவர் பார்க்குற இடத்துக்கு ரொம்ப பலம். அப்படின்னா அந்த கன்னியா ராசியை பார்க்குறாரு, செலவுகள் அதிகமாக வரதுல இருந்து உங்களை காப்பாற்றி கொடுக்குறாரு. அடுத்தது துலாம் ராசிக்கு தனஸ்தானமாகிய உங்களுடைய ரெண்டாவது வீடு விருச்சிகத்தை பார்க்கிறார். கையில பண வரவுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதுக்கு அடுத்தது உங்க ராசிக்கு நீங்க பாத்தீங்கன்னா நான்காவது சுகஸ்தானமாகிய மகரத்தை பார்க்கிறார். அப்படின்னா கொஞ்சம் சுகமாக இருக்கக்கூடிய காலம். துலாம் ராசிக்காரங்களுக்கு புதிய கார் வாங்குவீங்க, புதிய இடத்துல குடி போறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டாகும். இவ்வளோ நாள் வாங்காம இருந்த சில பொருளை வாங்குவீங்க. பங்கு பரிவர்த்தனையில கூட அந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போது வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி சிறப்பாக இருக்கிறது. இந்த சனியினுடைய அமர்வு எப்படிங்க இருக்கிறது உங்க ஜாதகத்திற்கு? சனி வந்து விருச்சிகத்தை தான் பார்க்கிறாரு, சிம்மராசியை பார்க்கிறார், மேஷத்தை பார்க்கிறாரு. இந்த துலாத்துக்கு அந்த பார்வை நல்லா இருக்கிறதா? இந்த வீட்டை இந்த சனி பார்க்கறதுனால துலாத்துக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குமா? கிடையவே கிடையாது. துலாம் ராசிக்கு சனி பகவான் நிறைய காசு கொடுக்கக்கூடிய ராசி. அப்படின்னா நல்ல வசதிகளை கொடுக்கக்கூடியது. அப்படியானால் துலாம் ராசிக்கு வெற்றி தான், ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது.